Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா சிக்கன் 65 செய்வது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு போய் பார்த்துட்டு வந்துடலாமா? ஆஃப் கேஜ் சிக்கன் எடுத்துருக்கேன். ஒரு 4 வெங்காயம், புதினா, இஞ்சி பூண்டு விழுது, மிளகு, பட்டை, கிராம்பு, அன்னாச்சிப்பூ, சோம்பு, சீரகம், கடுகு, உப்பு தேவையான அளவு, மிளகாய்த்தூள் தேவையான அளவு. அது வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு முட்டை எடுத்திருக்கேன். இந்த கன்சிஸ்டன்சி அரைஞ்ச உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா, ஆனியனில் வச்சுருக்கோம்ல அதெல்லாம் எடுத்து போட்டு கரைக்கணும். இந்த கன்சிஸ்டன்சி அரைஞ்ச உடனே நம்ம தேவையான மசாலாஸில் ரெடி. இருக்க விழுதை போட்டுப்போம். நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை போட்டுப்போம். அப்போ காரத்துக்கும் உப்பு மிளகாத்தூள் எடுத்து வச்சதுனால அதையும் இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே போட்டுப்போம். ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறோம். எல்லா மசாலாஸும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது லாஸ்ட்டாக எல்லா மசாலாவும் அந்த சிக்கனில் இறங்கின அப்புறம் லாஸ்ட்டாக தான் மஞ்சத்தூள் போடணும். நான் ஒரு 3/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். ஏன்னா மஞ்சத்தூள் போட்டால் தான் அந்த கவுச்சி நாற்றம் வராது இருக்கும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, கைவிடாத ஒரு 5 மினிட்ஸ்.
இப்போ நம்ம வந்து இது ஒரு ஆஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜிலையோ இல்லைனா வெளியே கூட வச்சுக்கலாம். நான் வந்து வெளியவே ஒரு ஆஃப் அன் ஹவர் மூடி வைக்கிறேன். ஆஃப் அன் ஹவர் கழிச்சு வந்து பார்க்கலாம் சிக்கன் இப்படி ஊறி இருக்குன்னு. ஓகே, நம்ம வச்சு ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. மேக்னேட் பண்ணி வச்சுருக்க சிக்கன்லாம் நல்லா மசாலா இறங்கியிருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன் சிக்கனுக்குள்ளே எவ்வளோ மசாலா இறங்கியிருக்குன்னு. ஓகே, நான் அடுப்பு பற்ற வச்சுட்டு கடாயை வச்சுட்டேன். அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து கம்மியாக ஊற்றிக்கலாம், ஏன்னா நம்ம வந்து சிக்கன் பொரிச்சது வந்து ரீயூஸ் பண்ண மாட்டோம், அதனால கம்மியாக ஊற்றிக்கலாம். இதுவே போதுமான அளவு எண்ணெய். எண்ணெய் இந்த அளவுக்கு சூடானோடனே நம்ம மசாலா போட்டு வச்சுருக்க சிக்கன் எடுத்து போட்டுக்கலாம். விட போகிறோம் நெக்ஸ்ட் சைடு வேகிறதுக்காக. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், நம்ம திருப்பி போடும்போது அதுக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாக சேஞ்ச் ஆகிருக்குன்ட்டு. நெக்ஸ்ட் சைடும் அந்த மாதிரி வேகிறது கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். ஓகே, சிக்கன் நல்லா வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன். சிக்கன் நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான், நம்ம வந்து சிக்கன் எடுத்துடலாம். நான் வந்து ஆயிலே இல்லாமல் எடுக்கிறதுக்காக இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறேன். இந்த ப்ராடக்ட் உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் ஜல்லிக்கரண்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, சிக்கன் வந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீதி இருக்க எல்லா சிக்கனையும் நான் வந்து ரெடி பண்ணிட்டு வந்து உங்களை பார்க்குறேன். அதில் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். பேலன்ஸ் இருக்க எல்லா சிக்கனையும் ஃப்ரை பண்ணிட்டு வந்துட்டோம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சிக்கன் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.